Never blow hot and cold at the same breath. ஒரே சமயத்தில் முன்னுக்கு பின் முரணாக பேசாதே. Never blow your own trumpet. தற்பெருமை பேசாதே. Necessity is the mother of invention. தேவையே கண்டுபிடிப்பின் தாய். Necessity knows no law. தேவை விதிமுறை அறியாதது. Neither borrower nor lender is. உள் வாங்கவும், சாரி, கடன் வாங்கவும் செய்யாதே, கொடுக்கவும் செய்யாதே. Never cast call to tilt in out. கரையை அடைவதற்குள் துடுப்பை எடுக்கலாமா? Never do evil that good may no come of it. நல்லது வரு என்று தீயதை செய்யாதே. Never give advice in a crowd. கும்பலில் அறிவுரை ஒருபோதும் கூறாதே.